என்னுடைய வயது வந்து 73, அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. இப்போ வந்து ஆன்மீக பணி செஞ்சுட்டு இருக்கிறேன். அது தொடரலாமா தொடரக்கூடாதா? எல்லாரும் இழந்தாச்சு, தனி மனிதனாக இருக்கிறேன்.
ஆன்மீக பணி என்பது எத்தகைய நிலையில் எத்தகைய முறையில் ஆற்றுகின்ற பணி?
ம்.
இல்லை, என்ன முறையில் எத்தனை நிலையில் ஆட்டுறீங்கன்னு
அங்கே வந்து பொறுப்பேற்றுட்டு நல்லா கம்ப்ளீட் பார்த்துட்டு இருக்கேன் இன்சார்ஜாக.
ஆலயம் கட்டுகின்ற பணியா?
இல்லைங்க, ஆலயத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆலயம்
பூஜைக்குரிய சாமான்கள், விழா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸ்ரீ குளுந்த மாரியம்மன் கோயில், நேரு நகருங்க.
அபிஷேக நிகழ்வுகளுக்கு பூஜை அதற்குரிய உபகரணங்களை நீர் உபயமாக வழங்குகின்றீரா?
இல்லைங்க, கோயிலிருந்து நம்ம இது பண்ணிக்கணும். நாம் அங்கே வேலைக்கு இருக்கிறோம்.
வேலைக்கு சம்பளம் கொடுக்க சம்பளம் இல்லை,
சம்பளம் தானே.
கம்மியாக கொடுக்காங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தொடரலாமா?
ம்
அது ஆன்மீக பணி அல்ல, உமது இகலோக பணி.
ம் ஆமாம், வேலைக்கு இருக்கியே நீங்கள், அவ்வளோதான்.
எல்லாரும்
ஆலயத்தில் பணி செய்கின்றோம், இகலோகத்திற்குரிய தேவைகளுக்காக பணி செய்கின்றோம். அவ் ஆன்மீக பணியிலிருந்து, அவ் இகலோக பணியிலிருந்து பெறுகின்ற ஊதியத்தில் எத்தகைய அளவு நீர் தான தர்ம கைங்கரியத்திற்கு பயன்படுத்துகின்றீர்?
ம். அது அதாவது ஒரு வழியில் போயிட்டு இருக்கிறோன்னா ஒருத்தரை பார்த்தா கொடுக்கலான்னு நினச்சோம்னா அது எவ்வளோ வேணாலும் கொடுத்துடலாம், கையிலேருந்து எடுத்து, அவ்வளோதான். இவ்வளோதான் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வர்றதில்லை.
கையேந்துவோர்களிடம் உம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு, உம்முடைய மனதிற்கு ஏற்றவாறு அவருக்கு தான தர்மங்கள் இடுகின்றீர் அல்லவா?
ஆமாம். இப்போது தனி மனிதனாக தான் இருக்கிறேன். எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு மேரேஜ் பண்ணி அவள் தனியாக இருக்கிறாள். இப்போ நான் தனியாக தான் இருக்கிறேன். மனைவி இழந்தாச்சு, மகன் இழந்தாச்சு.
உமக்கு இகலோகத்திற்கு வரவு
அதுதான் இதுதானே.
இவ் ஆன்மீக பணியை, இத்தகைய இகலோக பணியை விட்டுவிடலாம் என்று நினைத்தால் உம்முடைய இகலோக வரவிற்குரிய இகலோக போஜனத்திற்குரிய வழி அது.
அது ஒன்றும் இல்லை.
அப்ப சபை நாடி வந்து பிரபஞ்ச மகா சபையில் நீர் சீடனாக பணிபுரியலாமா?
அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், சொல்லணும். இங்கே வந்து அவங்க வெளியே அனுப்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாமே பார்த்துக்கிறதுனால
அப்பணியில் சிரமம் உள்ளதா என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
சிரமம் ஒன்றும் இல்லைங்க.
அவ் இகலோக பணியை நல்முறையாக ஏற்று அவ் ஆலயத்தில் இருக்கும் அத்தகைய அம்பாளினை நல்முறையில் வணங்கி அகத்திய நாமத்தை உரைத்து உம்முடைய பணி துவங்குகின்ற பொழுது, பணியிலிருந்து புறப்படுகின்ற பொழுது உமது இல்லத்திலும் அகத்திய நாமத்தினை தினமும் மூவேழு முறை அதிகாலையில் உச்சரித்து அற்புதமாக சபை இருக்கும் திசை நோக்கி நின்று உச்சரிக்கின்ற பொழுது ஆற்றலாக உம்முடைய மனதில், உம்முடைய ஆழ் அடிநிலை மனதில் இருக்கக்கூடிய சலன சஞ்சல நிலைகளிலிருந்து விடுபட்டு நீர் ஆற்றுகின்ற பணி இகலோக தேவைக்காக பணியல்ல, உண்மையான ஆன்மீக பணி என்று நீர் உணர்கின்ற நிலையையும் உமக்குள் புகுத்தி ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம் யாம்.
ம். ம்.
அப்பணி தொடர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அப்பணி நிறைவுற்று நீர் எதிர்காலங்களில் இறை சேவை ஆற்ற வேண்டும், இறைப்பணி ஆற்ற வேண்டும் என்று உமது சிந்தைக்கு எட்டுகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை கிளைச்சபை ஆசானிடம் தொடர்பு கொண்டு ஆற்றலாக சபை நாடி வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம் யாம்.